Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். காலையிலிருந்து சென்னையை வந்து மழை புரட்டி போடுதுன்னே சொல்ல முடியும். தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. பல பகுதிகளில் நீர் தேங்க ஆரம்பிக்கிற அளவுக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த டித்வா புயல் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது அது வலுவிழந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை முழுக்க வந்து மழை இல்லாம ஒரு அமைதியான சூழல் நிலவுச்சு. ஆனா அதுக்கு நேர்மாறா நேற்று இரவிலிருந்தே, நேற்று நள்ளிரவு, இன்று காலையிலிருந்து தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு மணி நேரமா சாரல் மழை பெய்தது. அதே நேரத்தில் கனமழையும் சில இடங்கள்ல பெஞ்சதை பார்க்க முடியுது. இதனுடைய அடுத்த கட்டம் வழக்கமாகவே டிசம்பர் மாதம் அப்படின்னா சென்னைக்கு மழையால ஒரு ஆபத்து இருக்குமோ அப்படின்ற பயம் எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். டிசம்பர் ஒன்றாம் தேதியான இன்றே சென்னையினுடைய பல இடங்கள்ல கனமழை பெஞ்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. எந்த விதமான அலர்ட்டுமே இல்லாம இருந்துச்சு. போக போக சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுச்சு. இப்போ சென்னை திருவள்ளூருக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிலையில தான் இப்போ நாம இருக்கிறோம். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மழை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த டித்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுவிழக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதனுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கு. அதுவும் சென்னையிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலேயே கடல் பகுதியில மையம் கொண்டிருக்கு. ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் அது வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படியாக அது நெருங்கி வரக்கூடிய சூழல்ல இன்னும் மழை அதிகரிக்கும் அப்படின்றத எதிர்பார்த்து தான் சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் ரெட் அலர்ட்டே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு மிதமான மழையிலிருந்து கனமழை வரை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பனிரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுவிழக்கும் அப்படின்னு தற்போதைய தகவல் அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு வேகம் அப்படின்றது தொடக்கத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வேகம், ஏழு கிலோமீட்டர் வேகம்னு இருந்துச்சு. இப்போ ஒரு மூன்று கிலோமீட்டர் வேகத்துல ரொம்ப மெதுவா அந்த காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில இது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலு விளக்கணும், அதோடைய பவர் குறையணும், அதுக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அடர் மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து கடல் பகுதியில் நிலவுறதுனால இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய அந்த டிப்ரெஷனுடைய பவர் குறையிறது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா குறைவது அப்படின்றது தாமதமாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி தாமதமாகக்கூடிய பட்சத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நல்லாவே மழை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே இலங்கை பகுதியில் வந்து கனமழை கொட்டி தீர்த்திருச்சு. இலங்கை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு மோசமான நிலையில இப்ப இருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம டெல்டா பகுதிகளில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மிக கனமழை பெஞ்சிருக்கு. அங்க நிறைய பயிர்கள் சேதமடைஞ்சிருக்கு. அது தொடர்பான ஆய்வும் போயிட்டு இருக்கு. இப்போ Chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu ஆகிய பகுதிகளில், ராணிப்பேட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் தொடர்ந்து மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பெஞ்ச மழைக்கு அங்கங்கே தண்ணி ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. பல இடங்களில் குறிப்பாக வேலைச்சா வேலப்பஞ்சாவடியிலாம் பார்க்கும்போது ஒரு கார் முழுகி போகக்கூடிய சூழல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. உடனடியாக அதற்கான ஆய்வுக் கூட்டங்களை முதல்வரும் துணை முதல்வரும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வார் ரூம்லாம் அமைச்சு அதுக்கான ஏற்பாடுகளை உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி களத்தில் வீரர்கள்லாம் இறக்கி விடப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து மீட்பு பணிகள்லையும் இப்போ ஈடுபடுவதற்கு தொடங்கியிருக்கிறாங்க. பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அதாவது மழை பெய்யும் போது விடுமுறை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில் நாளைக்கு பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் அதிகாரப்பூர்வமாக விடுமுறை இப்பவே விடப்பட்டிருக்கு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.